அண்ணே.
அண்ணா, என்னண்ணா அவ்வளோ கூட்டமாக இருக்கு?
ஆ, அங்கே ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்கப்பா.
அண்ணா, சினிமா படமா? ஆனால் எங்களுக்கெல்லாம் நடிக்க அங்கே வாய்ப்பு கிடைக்குமாண்ணா?
போய் கேட்டு பாருப்பா டைரக்டர்கிட்ட.
நான் பெரிய நடிகைன்னு ஆகணும்ண்ணா, ஹீரோவாகணும், காமெடின்னு ஆகணும், வில்லன் ஆகணும். சரி, எல்லாம் போய் கேட்டு பார்த்து வரேன்.
ஆ.
Sir
No, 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 no.
Sir
Tamil, அந்த எவிடன்ஸுன்ற மேட்ரு வந்து அந்த ஃபாரன்சிட்டி அதெல்லாம் பார்த்துக்க.
ம். ஓகே ஓகே ஓகே.
இதை கரெக்டாக எழுதி
சார்
அவர் ரெடி ஆகிட்டார் பார்த்தீங்களா?
இந்த வேணா கூப்பிட்டு வந்துடுறேன் சார், நீங்கள் சொன்னீங்கன்னா.
கூட்டு வாங்க கூட்டு வாங்க.
சார்
அடுத்த பேப்பர் சீன் டைலாக் இதுதான், புரியுதுங்களா?
ஓகே, சரிங்க.
இதை கரெக்டாக இப்பயே போய் கொடுத்து அவங்க நடிக்க சொல்லுங்கள்.
ம். Okay sir, okay.
Lunch முடிச்ச உடனே இமீடியட்டாக ஆரம்பிச்சிருங்க.
சரிங்க சார், ஓகே.
சார், நடிக்க எதனா வாய்ப்பு கிடைக்குமா சார்?
ஆ,
நடிக்க
புரியல.
நடிக்க எதனா வாய்ப்பு கிடைக்குமா சார்?
நடிக்கன்னா
எந்த மாதிரி கொடுத்தாலும் நடிக்குவேன் சார்.
அந்த மாதிரி கொடுத்தாலும் நடிக்க.
நடிப்பேன் சார்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நானா ஏழாவது சார்.
ஸ்கூலில் படித்த படிப்பு கேட்கல தம்பி, சினிமா சார்ந்து என்ன படிச்சிருக்கீங்க?
இன்னும் எதுவும் சார், இதுதான் சார் வாய்ப்பு தடவி வரேன் முதல்.
இல்லை எனக்கு புரியல.
இதுதான் முதல் தடவி வரேன் சார். என்ன நடிப்பு கொடுப்பீங்களா?
ம்
ஒரு ஹீரோவோ இல்லை ஒரு காமெடியனோ இல்லை ஒரு வில்லனோ ஏதோ ஒரு வாய்ப்பு.
ம் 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 ஒன்று பண்ணு, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் இருக்கான்னு பாரு. இருந்துச்சுன்னா போய் போலீஸில் சேர்ந்துடு. பக்கத்துலேயே ஒரு டாக்டர் ஏதாவது கிளினிக் வச்சுருந்தாருன்னா போய் பாரு. போயிட்டு அவர்கிட்ட டாக்டராக சேர்ந்துரு. சேர முடியுமா?
முடியாது சார்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
படிக்கணும் சார்.
சினிமாக்கும் படிக்கணும், புரியுதா? ம் அது சார்ந்த படிப்பை படிங்க. உன் ஃபேமிலி பேக்ரவுண்டில் எப்படி இருக்கு தம்பி?
வறுமை தான் சார்.
வறுமை. நீ சினிமாவுக்கு வரதுல தப்பு கிடையாது தம்பி, கரெக்டாக கற்றுக்கிட்டு வரணும் உள்ள, புரியுதா? இப்போ திடீர்னு ஒரு அரை பக்கத்துக்கு டயலாக் கொடுக்குறோம், ரெண்டு கேமரா ஆன் பண்ணி வச்சிடுறோம், மொத்த பேரும் பார்ப்பாங்க உன்னை. டேக் அப்படின்னு சொல்லும்போது ஆக்ஷன் சொன்னா உன்னால் கண்டினியூஸாக பேச முடியுமா?
முடியாது சார்.
முடியாதுல்ல.
ஆமாம்.
ம் அப்போ ஒன்று வச்சு நாங்கள் ரீடேக் போய்கிட்டே இருக்கணுமா? எங்களை நம்பி பணம் போடுறாரு ப்ரொடியூசர், அவர் எங்கே போவார்? நீங்கள் கற்றுக்கிறதுக்கான இடமாப்பா இது. எந்த ஒரு தொழில் கற்றுக்கினாலும் அது சார்ந்த படிப்பு போய் பாரு, புரியுதா? மற்றவங்களாம் வந்துட்டாங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைக்காத. நூறு பேர் ஓடுற ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கிற ஒருத்தனை தான் நீங்கள்லாம் பார்க்குறீங்க. தோற்று போன தொண்ணூத்தொம்பது பேரை நீங்கள்லாம் பார்க்குறதே கிடையாது. போய் பாரு, கோடம்பாக்கம் வாசலில் எத்தனை பேர் பைத்தியமாக சினிமா கனவோடு சுற்றிட்டு இருக்கான். சினிமா கனவு ஆசைக்கு தப்பு கிடையாது தம்பி, ஆனால் தகுதியோடு த ஆசைப்படுங்க. உங்கள் குடும்பத்தையும் பாருங்க, புரியுதுங்களா? முறையாக படிங்க, கலைத்தாய் கண்டிப்பாக கைவிட மாட்டா. உன் ஃபேமிலி பேக்ரவுண்டை நீ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு உனக்கான தகுதியை வளர்த்துக்கிட்டு நீ உள்ளவா, புரியுதா? அதை விட்டுட்டு நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன், எனக்கு இது தெரியும் அது தெரியும் வந்து எங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? போராட்டன்றது இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கு. இருபது வருஷமா முப்பது வருஷமா போராடிட்டு தான் இருக்கணும் நாங்களும், புரியுதுங்களா? போங்க, போய் வேலையை பாருங்க. என்ன தமிழ் ரெடியா?
ஓகே சார், ஓகே, நான் போயிட்டு வரேன் சார்.
No, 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 no.